வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பருத்தியோட களை மேலாண்மையை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பருத்தி விதை ஊனிய உடனே களைகள் முளைக்காமல் இருக்க என்ன வகையான களைக்கொல்லிகளை பயன்படுத்தலாம், களைகள் வந்து முளைத்த பிறகு என்ன வகையான களைக்கொல்லிகளை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக இந்த களைகள் விவசாய பயிர்களோட ஒளி, உணவூட்டங்கள் மற்றும் தண்ணீருக்காக போட்டியிடுவதன் மூலம் பயிரோட விளைச்சலை குறைத்து மிகப்பெரிய பொருளாதார இழப்பை விவசாயிகளுக்கு ஏற்படுத்துது. அந்த வகையில் பருத்தியில் களையை கட்டுப்படுத்தி மகசூலை அதிக மகசூலை அதிகப்படுத்த மார்க்கெட்டில் என்னென்ன ப்ரீ எமர்ஜென்சி மற்றும் போஸ்ட் எமர்ஜென்சி களைக்கொல்லிகள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல ப்ரீ எமர்ஜென்சி களைக்கொல்லியை பற்றி பார்க்கலாம். ப்ரீ எமர்ஜென்சி களைக்கொல்லினா ஒன்றும் இல்லை, விதைகளை ஊனிய ஒரு மூணு நாளைக்குள்ளே நம்ம அடிக்கிறோம் இல்லையா, அதுதான் ப்ரீ எமர்ஜென்சி களைக்கொல்லி. அதாவது களை முளைப்பதற்கு முன். இன்றைக்கி நீங்கள் க விதையை ஊனி தண்ணி கட்டுறீங்கன்னா இன்றைக்கி வந்து ஜீரோ, நாளைக்கு வந்து முதல் நாள், அதுக்கு அடுத்த நாள் வந்து ரெண்டாம் நாள். அப்போ ஜீரோவிலிருந்து மூணு நாளைக்குள்ள நீங்கள் வந்து களைகளை பயன்படுத்தணும். முடிந்த அளவுக்கு வந்து விதையை ஊனி தண்ணி கட்டுறீங்கன்னா அடுத்த மறுநாளே நீங்கள் வந்து இந்த ப்ரீ எமர்ஜென்சி களைக்கொல்லிகளை பயன்படுத்துறீங்க. அந்த வகையில் ரிசல்ட் ஓரியன்டாக பரிச்சயமான ஒரு நாலு ப்ரீ எமர்ஜென்சி களைக்கொல்லியை மட்டும் பார்த்துடலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது பெண்டிமித்திலின். இந்த பெண்டிமித்திலின் பார்த்திங்கன்னா ரெண்டு ஃபார்மேஷனில் இருக்கும். ஒன்று வந்து ஈசி ஃபார்மேஷன், இன்னொன்று வந்து சிஎஸ் ஃபார்மேஷன். நம்ம பயன்படுத்த வேண்டியது பெண்டிமித்திலின் முப்பது பர்சன்டேஜ் ஈசி ஃபார்மேஷன் தான் பயன்படுத்தணும். இது பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு எழுநூற்றம்பதுலேருந்து ஒரு லிட்டர் வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த களைக்கொல்லி நீங்கள் பயன்படுத்தும் போது மண்ணுக்கு மேலே ஒரு லேயர் மாரி வந்து ஃபார்ம் ஆகி களைகள் முளைப்பது வந்து தடுக்கும். சரிங்களா? இது பார்த்திங்கன்னா நிறைய கம்பெனியில் வருது. நமக்கு நல்லா தெரிஞ்ச கம்பெனின்னு பார்த்திங்கன்னா டாட்டா, அதுவே தனுக்கா, சிஞ்சண்டா, பிஎஸ்எஃப்னு நிறைய கம்பெனிகளில் வருது. நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஆக்சிஃப்ளோரோஃபின் அப்படின்ற கெமிக்கல் தான் ப்ரீ எமர்ஜென்சி. இதுவும் ஜீரோவிலிருந்து மூணு நாளைக்குள்ளே பயன்படுத்த பயன்படுத்தக்கூடியதான். இது ஏக்கருக்கு பார்த்திங்கன்னா இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு எம்எல் வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம். சரிங்களா? இந்த ஆக்சிஃப்ளோரோஃபின் இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் ஈஸி பார்த்திங்கன்னா நிறைய கம்பெனியில் வருது. அதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா கொர்டிவா, சி சிஞ்சண்டா, இண்டோஃபில் போன்ற கம்பெனிகளில் வந்துகிட்ருக்கு. மூணாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ப்ரீ எமர்ஜென்சி களைக்கொல்லி பார்த்திங்கன்னா கோத்ரேஜ் நிறுவனத்தால் அறிமுகப்படுத்தப்பட்ட hitweed maxx. இது ஒரு முக்கியமான ப்ரீ எமர்ஜென்சி களைக்கொல்லி பருத்திக்கு. இதில் என்ன கெமிக்கல் இருக்குது பார்த்திங்கன்னா பரித்தியோபேக் சோடியம் ஆறு பர்சன்டேஜும், குயிசலாஃபாப் வந்து ஃபோர் பர்சன்டேஜும், எம்இசி ஃபார்மேஷன் அதாவது உள்ளார்ந்து செயல்படக்கூடியது, ரொம்ப உள்ளே இறங்கி ஆழமாக செயல்படக்கூடிய ஒரு களைக்கொல்லின்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா நீங்கள் அதே சேம் ஜீரோலேருந்து மூணு நாளைக்குள்ளே அடிக்கக்கூடிய இதுதான். இதை நீங்கள் வந்து இயர்லி கிராப், அதாவது களை முளைத்ததுக்கு அப்புறமும் பயிர் மேலேயே பருத்தியில் பட்டடிக்கிற மாதிரி அடிக்கலாம். ஏன்னா பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு டு மூணு இலை இருக்கிற ஸ்டேஜில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நாள் இல்லை எட்டுலேருந்து ஒரு பன்னெண்டு நாளைக்குள்ளே நீங்கள் இந்த களைக்கொல்லியை பயன்படுத்திக்கலாம்.
இது வந்து முக்கரும்பு, கோரை எல்லாத்தையுமே கேட்கும். கோரை பார்த்திங்கன்னா பழுத்து உக்காரும், மற்றதெல்லாம் ஓரளவு கேட்கும். கீழே நெல்லிக்கு இது அந்தளவுக்கு கேட்காதுன்னு வச்சிங்களேன். சரிங்களா? நான்காவதாக நம்ம பார்க்கக்கூடிய ப்ரீ எமர்ஜென்சி களைக்கொல்லி என்னென்னு பார்த்தீங்கன்னா maxxcott. இந்த மேக்ஸ் காட்டும் கோத்ரேஜ் நிறுவனத்தோட ஒரு ப்ராடக்ட் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக தான் லான்ச் ஆனது. இதனுடைய கெமிக்கல் காம்பவுண்ட் பார்த்திங்கன்னா பைரித்தியோபேக் சோடியமும் பெண்டிமித்திலும் சேர்ந்துருக்கு. ஆனால் அந்த பைரித்தியோபேக் சோடியம் வந்து மூணு புள்ளி ஒரு பர்சன்டேஜ் தான் இருக்குது. பெண்டிமித்தில் வந்து முப்பத்தி நாலு பர்சன்டேஜ். டெக்னிக் பார்த்திங்கன்னா ஜியான் கேப்சூல் ஜெட்சி ஃபார்மேஷனில் வந்து இது உருவாயிருக்கு. சரிங்களா? இது வரைக்கும் நம்ம வந்து ப்ரீ எமர்ஜென்சி பற்றி பார்த்தோம். இப்போ வந்து களை முளைத்ததுக்கப்புறம் அடிக்கக்கூடிய போஸ்ட் எமர்ஜென்சி. இந்த பெரிய போஸ்ட் எமர்ஜென்சி களைக்கொல்லின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது களை முளைத்ததுக்கப்புறம் அடிக்கக்கூடிய களைக்கொல்லி. நீங்கள் ஏற்கனவே வந்து hitweed maxx நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அந்த hitweed maxx Godrej நிறுவனத்தில் அறிமுகம். அதுக்கு முன்னாடியே அதே நிறுவனத்தில் ஹிட்வீட்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் லான்ச் ஆகிருக்கும். சேம் பைரித்தியோபேக் சோடியம் மட்டும் அதில் இருக்கும். அது வந்து டென் பர்சன்டேஜ். சரிங்களா? இது வந்து அகன்ற இலை மற்றும் செடி வகை களைகளை தான் கேட்கும். இப்போ நம்ம வயலில் வந்து பார்த்திங்கன்னா குறுகிய புல்வகை, கோரை, இந்த மாதிரி அருகம்புல் இது போல் இருக்குன்னா நீங்கள் வந்து அது கூடவே இம்புல்ஸ்னு சொல்லக்கூடிய கோத்ரேஜ் நிறுவனத்துலேயே ஒரு இது இருக்குது, குயிசுலாஃபாப் எத்தைல் டென் ஈசி அப்படின்னு சொல்லக்கூடிய இதை வந்து நீங்கள் சேர்த்து அடிக்கக்குள்ள ரெண்டுமே கேட்கும். இப்போ hitweed வந்து இரநூத்தம்பது எம்எல்லும் இம்புல்ஸ் இரநூத்தம்பது எம்எல், அதாவது இந்த குயிசுலஃபாப் எத்தில் டென் ஈசி, இது ரெண்டையும் சேர்த்து அடிக்கக்குள்ள உங்களுக்கு வந்து அகன்ற இலை மற்றும் குறுகிய புல்வகை எல்லாத்தையுமே கேட்கும். சரிங்களா? இது ஏக்கருக்கு இது கால் லிட்ரு, இது கால் லிட்ரு. இது நிறையா கம்பெனிகளில் இப்போ இந்த மருந்து இருக்குது. அதாவது இந்த பைரித்தோபேக் சோடியமோ குயிசுலஃபாப் எத்தில் இது வந்து நிறையா கம்பெனிகள் வருது. நீங்கள் எந்த கம்பெனியில் வேணாலும் வாங்கி பயன்படுத்தலாம். ஆனால் கோத்ரேஜ் தான் இதை அறிமுகப்படுத்துனது. சரிங்க, இந்த வீடியோவில் நம்ம வந்து பருத்திக்கு அடிக்கக்கூடிய களை முளைப்பதற்கு முன் முளைத்த பிறகு அடிக்கக்கூடிய களைக்கொல்லிகளை பற்றி தெளிவாக பார்த்தோம். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.